Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்னன்னா, ஆலோசனை அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தேவையான ஒண்ணுதான். இருந்தாலும் அந்த ஆலோசனையிலேயே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. நம்ம என்ன மாதிரியான ஆலோசனை கேட்கலாம், என்ன மாதிரியான ஆலோசனை கேட்க கூடாது, அதெல்லாம் பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
ம்.
எல்லாருக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஆலோசனை வந்து லைஃப்ல நிச்சயமா வேணும். அது இல்லாம நம்ம வந்து பண்ணக்கூடாது.
ம்.
அப்படி ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அது ஒரு பெருமையா இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஆண்டவருடைய ஆலோசனை தள்ளி விடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நானே பண்ணிக்கிறேன் நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே இருக்க முடியாது.
ம்.
வசனம் சொல்லுது, சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டுல இருக்கு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
ஆலோசனை சொல்லுவேன்.
இந்த வசனம் வந்து நிறைய நேரம் ஆவியானவர் நம்மளோடய டைரக்டா பேசுவாரு.
ம்.
ஆனா நிறைய நேரம் பாத்தீங்கன்னா மனிதர்கள் மூலமாவும் ஆவியானவர் வந்து இந்த ஆலோசனை பேசுவாரு.
கண்டிப்பா. ம்.
அப்ப இந்த இடத்துலயும் நம்ம ஒரு சில நேரம் மிஸ்டேக் பண்ணிடுவோம். என்ன மிஸ்டேக்னா, சரி ஆலோசனை அப்ப கண்டிப்பா ஆலோசனை கேட்டுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எல்லாரும் ஆலோசனையும் கேட்பாங்க.
ம்.
அந்த வசனத்தை கூட எடுத்துக்கலாம், நீதிமொழி இருபத்தி நாலு ஆறுல கூட இருக்கும், அநேக ஆலோசனைக்காரா ஜெயம் கிடைக்கும் சொல்லிட்டு.
அநேகர் ஆலோசனைகள் ஜெயமா இருக்கும்.
ஆனா இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன ட்விஸ்ட்னா, அந்த ஆலோசனை எந்த சோர்ஸ்ல இருந்து வருது?
ம்.
இருளின் ராஜ்யத்துல இருந்து வருதா, வெளிச்சத்தின் ராஜ்யத்துல இருந்து வருதா?
வெளிச்சத்தின் ராஜ்யத்திலிருந்து.
அதுதான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். பேதுரு வந்து ஏசப்பாக்கு வந்து அநேக முறை பேசியிருக்கலாம், அநேக ஆலோசனை கொடுக்கலாம்.
ம்.
ஆண்டவரே நம்ம கொஞ்சம் தள்ளி போய் மீன் பிடிக்கலாம்னு சொல்லியிருக்கலாம், என்ன வேணாலும் சொல்லிருக்கலாம், ஆண்டவர் கேட்டிருக்கலாம்.
ம்.
ஒரு சில ஆலோசனை எல்லாம் ஆண்டவர் கண்டுக்கவே மாட்டாரு.
ம்.
பேதுரு கூட பயந்துட்டு இந்த மறுரூப மலையில பயந்தவர் சொல்லுவாரு, ஆண்டவரே உம் போட்டுருவோமா அப்படி மூணு பேத்துக்கு ஒரு இப்ப உள்ள இது வேணா இந்த இடத்துல மூணு வீடு கட்டிடுவோமான்ற மாதிரிதான் அதுதான்.
ம்ஹ்ம். மூணு பேத்துக்கு ஒரு கூடாரம் போட்டுருவோமா? அப்படி. ம். மூணு பேத்துக்கு கட்டிருவோமா? அப்படி.
அப்ப அதெல்லாம் வந்து ஒரு பயந்த ஒரு ஃப்ளோல வந்து அவர் சொல்றது.
ம்.
ஆனா ஆண்டவர் அதை பெருசாவே எடுத்துக்கல. ஆனா இது வந்து அவருடைய சுய ஞானத்தினால சொன்ன ஒரு ஆலோசனை மாதிரி கூட வச்சுக்கோங்களேன்.
ம். ஆ.
அது பயத்துல சொன்னாருன்னு சொல்லி ஆண்டவர் கண்டுக்கலாம். ஆனா ஒரு முறை வந்து அவருடைய சித்தத்தையே குலைக்கிற மாதிரி ஒரு ஆலோசனை சொல்லுவார் பேதுரு.
அதே பேதுரு ம். ம்.
தனியா கூப்பிட்டு வந்து, ஆண்டவரே நீங்க இப்படி எல்லாம் மறிக்க கூடாது, ஐயோ நீங்க இப்படி மறிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர், இது வந்து ஆண்டவருக்கு நல்லா தெரியும், இது வந்து பிசாசு வந்து பேதுரு மூலமா பேசுறான், இருள்ல இருந்து வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு.
திட்ட தொடங்கிருவாரு. திட்டிட்டு இருப்பாரு ஆண்டவரையே. இருளின் ராஜ்யத்திலிருந்து வந்தது. ம்.
அப்போ ஒரே மனுஷங்களா கூட இருக்கலாம், நம்ம வீட்டுல உள்ளவங்களே இருக்கலாம், நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே இருக்கலாம், நம்ம பிள்ளைகளாவே இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம்.
ம்.
இந்த இந்த ஆலோசனை உங்க வாயில இருந்து வருதுன்னா இது எந்த ராஜ்யத்துல இருந்து வருது, அந்த கணிக்கக்கூடிய ஒரு ஞானம் நமக்கு முத வேணும்.
ம்.
இது இருள்ல இருந்து வருதா? ஏசப்பாவுக்கு அன்னைக்கு இருந்துச்சு, அதனால ஆண்டவர் தப்பிச்சிட்டாரு. இன்னைக்கு வந்து அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லிட்டாரு.
உடனே ஃபர்ஸ்ட் அப்பாலே போ சாத்தானேன்னு ஆ.
ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோன்றத நம்ம பார்க்கணும். அப்ப ஆலோசனை நிச்சயமா வேணும் தான். ஆலோசனையே எனக்கு இல்லாம நான் வாழ்ந்துருவேன், எனக்கெல்லாம் யார் ஆலோசனையும் தேவையே கிடையாது, நானே சுயமா யோசிச்சுட்டு நான் எல்லாம் பண்ணிக்குவேன் அப்படின்னா அதுலயும் நமக்கு பிரச்சனை தான், அதுலயும் நம்ம விழுந்துதான் போவோம். அதனால அந்த விஷயத்த நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப இந்த இடத்துல ஒண்ணு பார்க்கலாம், ஒரு பெருமையினால வந்து அதை ஆலோசனை தள்ளி விடுறத பத்தி பார்க்கலாம்.
ம்.
ஒன்னு ராஜாக்கள் பன்னெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல இருக்கும். அப்பொழுது ராஜாவாகிய ரெகொபெயாம் தன் தகப்பனாகிய சாலமோன் உயிரோடு இருக்கையில் அவன் சமூகத்தில் நின்ற முதியோரோட ஆலோசனை பண்ணி, இந்த ஜனங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்க நீங்கள் என்ன யோசனை சொல்கிறீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், நீர் இன்று இந்த ஜனங்களுக்கு சேவகனாகி அவர்களுக்கு இணங்கி அவர்கள் சொற்படி செய்து மறுமொழியாக நல் வார்த்தைகளை சொல்வீரானால் என்னாலும் அவர்கள் உமக்கு ஊழியக்காரராய் இருப்பார்கள் என்றார்கள். அதாவது இவர் ராஜாவாகிறாரு. ராஜாவாகி அந்த எல்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, முதியோர்கள்லாம், அவங்கதான் அவங்க தான் சாலமோன் வந்து ஆலோசனை கேட்டிருக்காரு.
ம்.
அப்ப அவங்ககிட்டயே இவர் வந்து கேக்குறாரு, நான் என்ன இந்த ஜனங்களுக்கு ரிப்ளை பண்ண அப்படின்னு கேட்கும் போது இவர் சொல்றாரு, அவங்களுக்கு இசைவா போங்க, இசைவா போகும்போது அவங்க கடைசி வரைக்கும் உங்களுடைய ஜனங்களா இருப்பாங்க அப்படின்னு.
ம்.
இவர் என்ன பண்றாருன்னா எட்டாவது வசனத்துல, முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு தன்னோடே வளர்ந்து தன் சமூகத்தில் நிற்கிற வாலிபரோட ஆலோசனை பண்ணி அவர்களை நோக்கி, உம்முடைய தகப்பன் எங்கள் மேல் வைத்த நுகத்தை லகுவாக்கும் என்று என்னிடத்தில் சொன்ன இந்த ஜனங்களுக்கு மறுமொழி கொடுக்க நீங்கள் என்ன யோசனை சொல்கிறீர்கள் என்று கேட்டான். இப்ப இந்த சைடு வந்து கேக்குறாரு, யார்கிட்டனா தான் வயசு பசங்கிட்டே வந்து கேக்குறாரு.
ம்.
அப்பொழுது அவனோட வளர்ந்த வாலிபர் அவனை நோக்கி, உன்னுடைய தகப்பன் எங்கள் நுகத்தை பாரமாக்கினார், நீர் அதை எங்கள் லகுவாக்கும் என்று உம்மிடத்தில் சொன்ன இந்த ஜனத்திற்கு நீ சொல்ல வேண்டியது என்னவென்றால், என் சுண்டு விரல் என் தகப்பனாருடைய இடுப்பை பார்க்கிலும் பருமனாய் இருக்கும். இப்பொழுதும் என் தகப்பன் பாரமா நுகத்தை உங்கள் மேல் வைத்தார், நான் உங்கள் நுகத்தை அதிக பாரமாக்குவேன். என் தகப்பன் உங்களை சவுக்கினாலே தண்டித்தார், நான் உங்களை தேள்களினாலே தண்டிப்பேன் என்று நீர் அவர்களோட சொல்ல வேண்டும் என்றார்கள். அதாவது இவர் என்ன சொல்றார், இவங்க எல்லாம் அப்படி ஆப்போசிட் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே உங்க தகப்பன் எங்க மேல பாரமா நுகத்தை தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஜனங்கள்லாம் சொல்றாங்க.
<laughs> ம். ம்.
இப்ப நான் என்ன சொல்லும் போது அப்படின்னு சொன்னா இங்க உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க, நீங்க அப்படி தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, நீங்க அவங்களுக்கு இசைவா போங்க, அப்பதான் அவங்க இப்ப எலெக்ஷன்ல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு இசைவா போங்க அப்பதான் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும்னு இவங்க சொல்றாங்க.
ம். நல்லமான வார்த்தை. நல்ல ஒரு வார்த்தையெல்லாம் பேசு. ம். <laughs>
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன்னா அந்த காலத்துல வந்து ராஜாவாயிட்டா ராஜா ஆனாதான், அவங்க சொன்னதான் நம்ம செய்யணும்.
யங்ஸ்டர்ஸ். ம்.
அப்ப இவங்க இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஏ அவங்க என்ன சொல்றது, ஏன் சுண்டு விரல என் அப்பாவுடைய இடுப்போட அதிக பாரமா இருக்கும், அதை விட நான் உங்களை கொடுமைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சும்மா அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். அந்த பயத்த உண்டாக்குங்கிறாங்க.
உம் இதே மாதிரி இவர் போய் சொல்றாரு. ஆஹ் பதினாறாம் வசனத்துல இருக்கு, ராஜா தங்களுக்கு செவி கொடாததை இஸ்ரவேலில் எல்லாரும் கண்டபோது ஜனங்கள் ராஜாவுக்கு மறு உத்தரவாக, தாவீதோட எங்களுக்கு பங்கேது, ஈசாயின் குமாரனிடத்தில் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, இஸ்ரவேலே உன் கூடாரங்களுக்கு போய்விடு, இப்போதே தாவீதே உன் சொந்த வீட்டை பார்த்துக்கொள் என்று சொல்லி இஸ்ரவேலர் தங்கள் கூடாரங்களுக்கு போய்விட்டார்கள். ஆனாலும் யூதாவின் பட்டணங்களே குடிந்த இஸ்ரவேல் புத்திரர் மேல் ரெகொபெயாம் ராஜாவாய் இருந்தான். அதாவது அப்ப அப்பயே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜனங்கள்லாம் எங்களுக்கு இப்படி ஒரு ராஜாவே தேவையில்ல அப்படின்ற மாதிரி அவங்கவுங்க கூடாரத்தை போயிடறாங்க.
ம்
இப்படிதான் ஆபீஸ்லயும் நமக்கு வந்து ஒரு இது ஒரு சாதாரண ரிப்ளை தான். இந்த ரிப்ளை தான் சொல்றதுலே ஆக்சுவலி இங்க பாருங்களேன், இந்த முடிவு வந்து இவரே எடுத்திருக்கலாம்.
ம் கண்டிப்பா.
எல்லாரும் சொல்றதை கேட்கலாம், தப்பு கிடையாது. நீங்க என்ன சொல்றீங்க, ஓகே எப்படி சொல்றீங்களா, நீங்க என்ன சொல்றீங்க, ஓகே எப்படி சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்டுட்டு நம்ம உட்கார்ந்து யோசிக்கணும்.
ம் ம்
யோசிச்சு ஆண்டவரே இப்படி சொல்றாங்க, நான் எந்த ஆலோசனை கேட்க, என் லைஃபுக்கு எது ஒர்க் ஆகும், நம்ம முன்னாடி யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய தகப்பன் வந்து எப்படி எல்லாம் லீட் பண்ணாங்க, அதுக்கு முன்னாடி எப்படி லீட் பண்ணாங்க, அதெல்லாம் யோசிச்சு பார்த்து இது பண்ணணும்.
ம்
அதை விட்டுட்டு சும்மா பிளைண்டா வந்து நம்ம நம்ப கூடாது யாருடைய ஆலோசனையும். அப்ப நிதானம், நிதானத்தோட ஆவியானவருடைய துணையோட நம்ம உட்காந்து யோசிக்கணும். சும்மா வந்து எடுத்தவங்க வந்து பெருமையா ஓகே நான் எனக்கு தெம்பு இருக்கு, எனக்கு இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா வந்து நம்ம வாடி ஏதாவது ஒரு வார்த்தைகளை பேசிடக்கூடாது. பேசணும் அப்படின்னா இப்படிதான் வந்து அநேகருடைய சப்போர்ட்டை வந்து நம்ம இலக்க வந்து நேரிடும்.
அடுத்து ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சில நேரம் நமக்கு ஆலோசனை வந்து நம்ம இப்ப ஆலோசனை பார்த்தா பார்த்துட்டு இருக்கோம். ஆலோசனை வந்து கிறிஸ்தவர்களுக்கு வந்து நமக்கு தேவையானது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நம்ம அறியாமை நிமித்தமே நம்ம ஒரு சில பிரச்சனைகள்ல வந்து நின்னுட்டே இருப்போம். எப்படிடா அதுக்கு சொல்யூஷனே இல்லாம நின்னுட்டு இருப்போம். அப்போ வந்து ஒரு சில பேர் நமக்கு வந்து ஆலோசனை தருவாங்க. அந்த ஆலோசனை ஏ ஏற்றுக்கொள்ளும் போது வந்து நமக்கு வந்து அந்த அதுல இருந்து நமக்கு வந்து அந்த பிரச்சனை தான் நமக்கு வந்து விடிவு கிடைக்கும். நம்ம மோசே அவரை நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல வாசிச்சோம்னா,
இப்பொழுது என் சொல்லை கேளும், உமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன், தேவனும் உம்மோட கூட இருப்பார். நீ தேவ சந்நிதியில் ஜனங்களுக்காக இரும், விசேஷித்தவைகளை தேவனிடத்தில் கொண்டு போய் அப்படின்னு சொல்றாரு.
இது வந்து என்ன இன்சிடென்ட் அப்படின்னா வந்து மோசே வந்து அந்த ஆறு லட்சம் இஸ்ரவேலர்களை வந்து வழிநடத்திட்டே இருக்கும்போது வந்து அவர் வந்து நியாயம் விசாரிக்கிறாரு. அவர் அவர் எப்படின்னா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து மக்கள்கிட்ட வந்து என்ன குறைகள் கேட்டு அவங்க சொல்றதை இவங்க சொல்றதை நியாயம் மோசே மட்டும்தான் ஜட்ஜு மாதிரி வந்து உட்கார்ந்துட்டு ஜனங்கள் எல்லாம் லைன்ல நின்றுட்டே இருக்காங்க.
ஜட்ஜு ஜட்ஜு மாதிரி.
இவர் மட்டும் உட்கார்ந்து ஒன்னொன்னா கேட்டு கேட்டு வச்சுறாரு. இதை வந்து அங்க இருந்து ஊர்ல இருந்து வந்தா இவருடைய மாமன், ஆஹ் மாமன்னா யாருன்னா ஒரு மாமனார். மாமனார் வந்து வந்து பாக்குறாரு, என்ன மோசே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, இத்தனை மக்கள் இப்படி லைன்ல நின்னுட்டு இருக்காங்க, இவர் ஒரு ஆளா மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னே பாக்குறாரு. இது வந்து மோசேக்கு மிஞ்சின பாரம், மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு ஒரு பிரச்சனையா தான் இருக்கு அப்படின்னு பாத்துற பார்த்தோன்னே தான் மோசேயோட மாமனார் தான் வந்து ஒரு ஆலோசனை சொல்றாங்க. நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்றேன், நீங்க அதை கேளுங்க, இது வந்து உங்களுக்கு மிஞ்சின பாரமா இருக்கு, அதனால இந்த மக்களை வந்து நீங்க பிரிச்சு விட்டுருங்க. என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு அதிபதியாவும், நூறு பேருக்கு ஒரு அதிபதியா, ஐம்பது பேருக்கு ஒருத்தவங்களாம், பத்து பேருக்கு ஒருத்தவங்க பிரிச்சு விட்டுட்டு அந்த தலைவர்கள்ட்ட அவங்க வந்து என்ன என்னன்னா கேட்டுட்டு அவங்களுடைய நல்ல மக்களா பார்த்து பிரிச்சு தலைவரா வச்சு நீங்க அவங்க சொல்லுங்க, நீங்க ஆண்டவர் சமூகத்துல இருந்து முக்கியமான விஷயங்கள் ஆண்டவர் உங்கள்ட்ட டைரக்டா பேசுறது இதெல்லாம் மட்டும் நீங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க, எல்லா பிரச்சனையும் உங்க காதுக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் மோசே வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவருக்கு தான் அப்புறம் தான் ஒரு மூச்சு விட்ட மாதிரி இருக்கு. ஓகேன்னு சொல்லிட்டு உபாகமத்தை நம்ம படிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலோசனையை அவர் நிறைவேற்றி அதுல வந்து அவர் சக்சஸ் ஆனது வந்து அவர் ஒரு ஒரு பாடலாவே அந்த இடத்துல வந்து பாடியிருப்பாரு. இதுதான் இது வந்து மோசேக்கு வந்து இந்த ஆலோசனை வந்து அவருக்கு வந்து அறியாம இருந்துச்சு. அறியாம நம்ம முன்னாடி பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து பெருமையினால வந்து ஆலோசனை தள்ளி விட்டது.
உம்
இது வந்து மோசே இப்படி ஒரு ஆலோசனை ஒரு ஐடியா இருக்குங்கிற ஒரு அறியாமை இருந்தனால ஒருத்தவங்க ஒரு நல்ல ஒரு ஆலோசனை சொல்றாங்க, ஒரு வெளிச்சத்தின் ராஜ்யத்தின் ஒரு ஆலோசனை வருது, ஓகே அப்படின்னு சொல்லி அந்த ஆலோசனை அவர் நிறைவேற்றும் போது ஒரு பெரிய சக்சஸ் வந்து அவருக்கு கிடைக்குது.
நம்ம இப்ப பாக்குற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே வந்து அந்த ஆலோசனையில இருந்து வந்ததுதான் அப்படின்னு சொல்றாங்க.
உம்
அப்படியே அப்படியே டிராவல் ஆகி வந்ததுதான் இப்ப நம்ம பாக்குற போலீஸ் டிபார்ட்மெண்ட். அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா துன்மார்க்கருடைய ஆலோசனையை வந்து நம்ம வந்து கேட்கவே கூடாது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். சங்கீதம் ஒண்ணு ஒண்ணுல இருக்கு, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது ஆறுல இருக்கு.
ஒண்ணு ஒண்ணு
என் ஆத்துமாவே அவர்களுடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே அப்படின்னு இருக்கு.
உம்
என் மேன்மையே அவர்கள் கூட்டத்தில் நீ சேராதே. அவர்கள் தங்கள் கோபத்தினாலே ஒரு புருஷனை கொன்று தங்கள் அகங்காரத்தினாலே அரண்களை நிர்மூலமாக்கினார்களே. ஒரு சில நேரங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இப்ப பத்து பேர் வேலை பாக்குறாங்கன்னு வைங்களேன், ஒரு ரெண்டு பேர் வந்து எங்கிட்டாவது ஒரு ஓரமா போய் ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன இது பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு தவறான ஆலோசனை வந்து ஆஹ் இது பண்ணுவாங்க.
உம்
துஷ்டன் துஷ்டனோட கை கூத்தாலும் தண்டனைக்கு தப்பான்.
எதுக்காலும் தண்டனைக்கு தப்பான்.
அப்ப அந்த மாதிரி ஆலோசனை, அதுதான் துன்மார்க்கருடைய ஆலோசனையை நம்ம வந்து கேட்கவே கூடாதுங்க.
உம்
அப்படி இது வந்து டைரக்டா வந்து இருளின் ராஜ்யத்துல இருந்து வரதான். இது நம்மள சுத்தமா வந்து அமைக்கிறோம்.
இதுதான் வரதான்.
இப்ப அந்த அஞ்சு பேர் நீங்க அந்த ஆலோசனைக்கு உடன் பண்றீங்க, நீங்க அந்த இடத்துல ஒரு டம்மியான ஆளாவே இருந்தாலுமே அந்த இது செயல் நடந்து முடியிறப்ப அது ஒரு பெரிய அவமானத்தை தான் நம்ம வாழ்க்கையில கொண்டு வரும்.
உம்
இப்ப ஒரு கொலையே பண்றாங்கன்னு வைங்களேன், சீக்கிரட்டா வச்சு கொலை பண்றாங்க அப்படிங்கிறப்ப என்னைக்கானாலும் அந்த கொலை வெளியே வந்துதான் ஆகும்.
உம்
அந்த கூட்டத்திலேயே அந்த அஞ்சு பேர்த்துல நீங்க டம்மியான ஒரு ஆளாவே இருந்தாலுமே நீங்களும் ஒரு கொலையாளியா தான் வெளியே வருவீங்க. அப்ப இந்த மாதிரி ரகசிய ஆலோசனை, ரகசிய ஆலோசனை, தவறான ஆலோசனைக்கு வந்து நம்ம உடன்படவே கூடாது. இப்ப நம்ம கொலை பண்ற அளவுக்குலாம் நாங்க என்னைக்கு சிஸ்டர் பெரிய ஆலோசனை பண்ண போறோம். சரி, ஒரு ஆபீஸ்ல ஒரு பாலிடிக்ஸ் வருது, ஒருத்தனை கீழே தள்ளிடணும் அப்படின்னு வந்து ஒரு சில பேர் ஆலோசனை பண்றாங்க.
உம்
நீங்களும் வந்து போயிட்டு ஆமா ஆமா அவனை எனக்கும் பிடிக்காது, நானும் வந்து உங்களோட சேர்ந்து ஏதாவது பண்றேன், நம்ம மேனேஜர் காதுல போய் ஏதாவது போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பின்னாடி போய் நின்னுட்டு அந்த குரூப்ல நீங்க பேசவே இல்லாட்டினாலும் பரவாயில்ல, சும்மா போய் மேனேஜர் காதுல போடுற மாதிரி நீங்க நின்னாலும் கர்த்தர் அதை பாப்பார்.
உம்
நீங்க வந்து ரகசியமா நீங்க போட்டுவிட்டு வர்றதை கர்த்தர் பாப்பார். பார்த்து அது அவருடைய பார்வைக்கு அருவருப்பா இருக்கும். அதனால அந்த மாதிரி ரகசிய ஆலோசனைக்கு நம்ம உடன்படவே கூடாது.
அடுத்து நம்ம நான்காவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஒரு விஷயத்தை நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன அப்படின்னா வந்து ரெண்டு சைடு சொல்றதான ஒரு ஆலோசனைக்காரர் வந்து இருப்பாங்க.
உம் இது எல்லாம் நிறைய குடும்பத்திலயும் பார்க்கலாம், ஊழியத்திலயும் பார்க்கலாம், ஊழியத்திலயும் பார்க்கலாம், நிறைய ஆபீஸ்லயும் பார்க்கலாம்.
ஆஹ் உம் ஆபீஸ்லயும் பார்க்கலாம். ஒரு சில பேர் இங்கேயும் சொல்லுவாங்க, இந்த டீம்ட்டையும் சொல்லுவாங்க, அவ அதே தான் அங்கிட்டும் போய் சொல்லுவாங்க, இங்கிட்டு சொல்லிட்டு இங்கிட்டு சொல்லிட்டு ரெண்டு பக்கமா அவங்க வந்து இருப்பாங்க. ஆனா அவங்க சென்ட்ரலா என்னன்னு இங்கிட்டு இங்கிட்டும் வந்து நல்லா ஏத்தி விட்டு அது அந்த ஒரு அந்த மாதிரி ஆலோசனை வந்து அந்த மாதிரி நபர் உங்களுக்கு ஒருத்தவங்ககிட்ட நீங்க எங்கேயோ இருந்து கேள்விப்பட்டீங்க அப்படின்னாலுமே அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட வந்து நீங்க எப்பயுமே ஆலோசனை கேட்காதீங்க. நம்ம வந்து வேதத்துல இருந்து நம்ம உதாரணம் பார்த்தோம் அப்படின்னா தாவீது ராஜாவுக்கும் சரி அப்சலோமுக்கும் சரி நடுவாக வந்து தாவீது ராஜாவுக்கும் ஒரு ஆலோசனை சொன்னதான ஒரு ஆலோசனைக்காரர் தான் வந்து அகித்தோப்பேல். அவருடைய ஆலோசனை பார்த்தோம்னா தேவ ஆலோசனை, அவர் என்ன சொல்றாரோ அது அப்படியே நடக்கும். அதே மாதிரிதான். ஆனா தாவீது ராஜாவுக்கு விரோதமாக அப்சலோம்டையும் போய் அவர் என்ன பண்றாரு, ஒரு நல்ல ஒரு ஆலோசனை தான் வந்து சொல்லிட்டு வர்றாரு. சோ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா தாவீது ராஜாவுக்கும் இத்தனை ஆலோசனை சொல்றவரு, அதே ஆலோசனை வந்து அதே மாதிரி ஒரு நல்ல ஆலோசனை அப்சலோமுக்கும் இவருக்கு விரோதமா தாவீது ராஜாவுக்கு விரோதமா அப்சலோம்கிட்ட போய் வந்து ஒரு ஆலோசனை வந்து சொல்றாரு.
உம்
சோ இந்த மாதிரி அகித்தோப்பேல் மாதிரி உங்களுடைய லைஃப்ல வந்து இருக்கிற மனிதர்கள்ட்ட நீங்க வந்து நீங்க ஆலோசனை வந்து நீங்க என்னைக்குமே வந்து கேட்க கூடாது.
உம்
அப்படி கேட்டோம் அப்படின்னா வந்து நம்ம அதே மாதிரி அப்சலோம் வந்து ஆஹ் அந்த இடத்துல தோத்துதான் போனாங்க. சோ அந்த இடத்துல நம்மளும் வந்து அந்த ஆலோசனை கேட்டு நம்மளும் வந்து இது முக்கியமா இது இருளின் ராஜ்யத்துல இருந்து வர்றதான ஒரு
உம் அதாவது நல்லா வெளிச்சத்துலதான் அவர் இருந்தாரு, வெளிச்சத்துக்கு தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாரு.
உம்
இப்ப டக்குன்னு வந்து அவர் வந்து சாஞ்சிட்டாரு.
அது வந்து சாஞ்சிட்டார்.
அவருக்கு நல்லாவே தெரியும் தாவீது மேலதான் அந்த அபிஷேகம் இருக்கு, தாவீது மேலதான் ஆண்டவர் சித்தமா இருக்கிறாரு.
உம்
ஆனா அவர் சாஞ்சனால இவர் வந்து ரெண்டு பேர் வாழ்க்கையில கேம் ஆடினாரு, ஆண்டவர் அவர் வாழ்க்கையில கேம் ஆடிட்டாரு. இப்படிதான் நம்ம வாழ்க்கையும் நடக்கும். அகித்தோப்பேல நம்ம நம்புனோம்னா நம்ம தோத்து போயிருவோம்.
உம்
அதாவது அவர் வந்து கொஞ்சம் தடமாறுறப்ப நமக்கே தெரியும் பாத்தீங்களா, இவங்க டபுள் சைட் கேம் ஆடிட்டு இருக்காங்கன்னு.
உம்
அந்த மாதிரி நபர்களோட இது பண்ணக்கூடாது. ஒருவேளை நீங்க ஒரு வேளை நல்ல ஆலோசனைக்காரரா இருந்தா ஒரு நீங்க வெளிச்சத்தின் ராஜ்யத்துக்கும் இங்கிட்டும் கேம் ஆடிட்டு அங்கிட்டு சத்துருக்கும் போயிட்டு இது பண்ணிட்டு இது பண்ணக்கூடாது.
அங்கிட்டும் ஆஹ்
அப்படின்னா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் கேம் ஆட ஆரம்பிச்சிருவாரு. அதனால அந்த விஷயத்துலயும் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
உம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஆலோசனை வந்து முக்கியமா நமக்கு தேவை. அது யார் யார்கிட்ட எப்படி எப்படி கேட்கலாம், இருள இருந்து வருதா வெளிச்சத்துல இருந்து வருதான்னு ஒரு நாலு காரியங்கள் நம்ம இப்ப பார்த்தோம். அது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ வீடியோ. ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலயுமே ஒரு ஆலோசனை வந்து தேவைப்படுது.
உம்.
அவைய எல்லாருடைய வாழ்க்கையிலும் மனிதர்கள் மூலியமா நமக்கு வந்து ஒரு சில டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு ஆலோசனை வந்து நமக்கு தேவைப்படுது. ஸோ இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.